எல்லோருக்கும் என் அன்பார்ந்த வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? கர்த்தர் இந்நாளிலே நீங்கள் வேண்டிக் கொண்டபடி செயல்படுத்தினாரா? சந்தோஷத்தோடு கடந்து வர பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்திருப்பார் என்று நான் நம்புகிறேன். நம்முடைய நம்பிக்கையே நம்ம வாழ்க்கைக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதை நாம் உணர வேண்டும். வேதனையோடு, துக்கத்தோடு, கவலையோடு, கண்ணீரோடு நாம் கடந்து வருவது கர்த்தருக்கு பிரியமில்லை. அப்படி இருக்கும் வேளைகளிலும் கூட கர்த்தரை நன்றியோடு துதித்துட்டு, ஆண்டவரே நீங்கள் எல்லாம் பார்த்துக்குவீங்க, எனக்கு ஒன்றும் கவலை இல்லை, ஏனென்றால் நான் துதிக்கிற தேவன் ஜீவனுள்ள தேவன் என்று நீங்கள் அவரை குறித்து அறிக்கை பண்ணும் பொழுது நிச்சயமாகவே முடிவுண்டு என் மகனே, என் மகளே, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு பதில் கொடுப்பார். வேதத்தை வாசிப்போம். இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே களி கூர்ந்து மகிழ கடவோம். சங்கீதம் நூற்றி பதினெட்டு இருபத்தி நாலாம் வசனத்திலே இப்படியாய் வேத பகுதியிலே சொல்லப்பட்டது உள்ளது. ஒவ்வொரு நாளும் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். ஆண்டவரே, இந்த நாள் நல்லதென்று நீர் படைத்தீர், இந்த நாளை நீர் ஆசீர்வதித்தீர், அதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலே நான் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களையும் நீர் கண்காணிக்கிறீர் என்று நான் உணர்கிறேன். நீர் என்னை பார்க்கிறபடியினாலே என்னுடைய செயல்பாடுகள், என்னுடைய வாயின் வார்த்தைகள் எல்லாம் உமக்கு பயபக்திக்குரிய செயல்பாடுகளாக, வார்த்தைகளாக காணப்படட்டும். உம உம்முடைய நாமத்தை குறித்து நான் பயபக்திக்குரியவர்களாக வாழ எங்களை நீங்களே தகுதிப்படுத்துங்கப்பா. இந்த உலகத்திலே நாங்கள் ஒன்றும் கொண்டு வந்ததும் இல்லை, ஒன்று கொண்டு போவதும் இல்லை என்பது நிச்சயம் அல்லவா? ஆமாம், இந்த உலகத்திலே நாம் ஒன்றும் கொண்டு போவதில்லை. இந்த உலகத்திலே நான் சம்பாதித்த எல்லா செயல்பாடுகளும் எல்லா விதமான நம்முடைய கஷ்டத்தின் சூழ்நிலை, வருத்தத்தின் வேதனை எல்லாம் இந்த மண்ணுக்குள்ளே மறைந்து போகும். பரலோக ராஜ்யத்துக்கு நாம் பங்குள்ளவர்களாகும் பொழுது அவைகளெல்லாம் விட்டுட்டு அவருடைய நாமத்தினாலே நாம் ஜெயம் கொண்டவர்களாய் அவருடைய பாதப்படியிலே நிற்கத்தக்க பாக்கியத்தை கர்த்தர் தந்தருளும்படியாக அவரிடத்திலே நாம் பயபக்திக்குரியவர்களாய் காணப்பட்டு அவருக்கு பிரியமானபடி நடந்து கொள்ளும் பொழுது இந்த நாளை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஏனென்றால் இந்த நாளை கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே களி கூர்ந்து மகிழ கடவோம். சந்தோஷத்தோடு, சமாதானத்தோடு, மனமகிழ்ச்சியோடு இந்த நாளை நாம் கடந்து வர ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். எல்லா விதமான காரியங்களிலையும் கர்த்தரை முன்வைத்து நாம் நடத்தும் பொழுது, ஆண்டவரே இந்த செயல்பாடுகளை நான் செய்ய போகிறேன், இதை நீங்க ஆசீர்வதிங்க, நீங்க ஆசீர்வதித்தால் ஒழிய இக்காரியத்தை நான் செயல்படுத்த முற்பட மாட்டேன் என்று அவரிடத்திலே நாம் உரிமையோடு கேட்போம். பிள்ளைகள் தன் தகப்பனோ தகப்பனிடத்திலே மிகவும் உரிமையோடு எனக்கு இது வாங்கி தர வேண்டும், இல்லை என்றால் நான் உங்களை விடமாட்டேன், எப்படி ஆகிலும் நீங்க இதை வாங்கி கொடுக்கணும் அப்படின்று நம் தேவைகளை க தகப்பனிடத்திலே கேட்பது போல நம்மை உருவாக்கின கர்த்தரிடத்திலே நாம் உரிமையாய் பேச, அதிகாரமாய் பெற்றுக்கொள்ள அவருடைய பிள்ளைகளாய் முத்திரிடப்படுவோம். அவர் இரத்தத்தினாலே நாம் கழுவி பரிசுத்தமாக்கப்படுவோம். அப்படியாய் ஆண்டவரே, நீர் உண்டு பண்ணின இந்த நாளிலே நான் மகிழ்ந்து களி கூற எனக்கு உதவி செய்யுங்க. என் குடும்பத்துக்கு நிம்மதியும் சமாதானத்தையும் கொடுங்க. கணவன் மனைக்குள்ளே ஒரு ஒற்றுமை, ஒரு சமாதானம், கிறிஸ்துவனுடைய அன்பு நிலைத்திருக்க கர்த்தர் கிருபை செய்வார். குடும்பங்களிலே நிம்மதி இல்லாமல், சமாதானம் இல்லாமல், பிள்ளைகள் ஓரிடம், தாய் தகப்பன் ஓரிடம், இப்படியாய் வாழ்கிற ஜனங்கள் அநேக பேர். ஆனால் உலகத்தாரை போல கர்த்தர் நம்மளை அப்படி வைக்க மாட்டார். நாம் குடும்பமாய் சேர்ந்து சந்தோஷமாய் வாழ்ந்து களி கூர்ந்து இந்த நாளிலே மன மகிழ்ச்சியாய் கடந்து வருவோம். கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமேன்.